ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தோம்னா வெப்பாலை தைலம் வந்து செய்ய போகிறோம். நிறைய பேருக்கு ஸ்கின் ப்ராப்ளம் அதிகமாக இருக்குது, இச்சிங் இருக்கிறது, இந்த தலையில் பொடுகுக்கு, அது இல்லாமல் சோரியாசிஸ்க்கு ஒரு பெட்டரான ஆயில் இது. இப்போ அந்த தைலம் தான் பண்ண போகிறோம். இதுக்கு வெப்பாலைங்கிற ஒரு இலையை வந்து எடுக்க போகிறோம். இது மலை இருக்கிற இடங்கள்ல அந்த அளவுக்கு நிறைய கிடைக்கும். ரொம்ப ஹீட்டாக இருக்கக்கூடியது. இது நம்ம ஒடிச்சா அப்படியே வந்து பால் வரும். அப்படியே இப்போ நம்ம பச்சை பசேல்னு பறிச்சுட்டு வந்து உடனே வந்து எண்ணெயில் போட்டு செய்ய போகிறோம். இதுக்கு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெயில் தான் நம்ம வந்து போட்டு செய்ய போகிறோம் எல்லாத்தையும். இப்போ இதில் நான் ஒடிச்சு காட்டுறேன் பாருங்கள். இதில் ஒடிச்சோடனே இதுலேருந்து ஒரு பால் வரும். இதை அப்படியே நம்ம ஊற போட்டு எடுத்து இந்த வெப்பாலை இலை ஸ்கின் ப்ராப்ளம்க்கு எல்லாத்துக்கும் ரொம்ப பெட்டராக இருக்கும். எண்ணெய் வந்து ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. நம்ம போட்டு எடுத்து எண்ணெய் ரெடி ஆகிடுச்சு. பேலன்ஸ் சக்கை வந்து இந்த மாதிரி தாங்க இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம 100 ml பாட்டில், 500 ml பாட்டிலையும் பேக் பண்ணுவோம். வேணுங்கிறவங்க இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சோரியாசிஸ்லேருந்து ஸ்கின் ப்ராப்ளம்.